ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களோடு கூட ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி கர்த்தர் செய்வாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நெகேமியாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவரீர் உமது மகா வல்லமையினாலும் உமது பலத்த கரத்தினாலும் மீட்டுக்கொண்ட உமது அடியாரும் உமது ஜனங்களும் இவர்கள்தானே. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் தம்முடைய வல்லமையினாலும் தம்முடைய பலத்த கரத்தினாலும் கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டார். நம்மை உலகத்தின் பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். பாவ சேற்றிலிருந்து மீட்டு கொண்டார். மரண இருளிலிருந்து கர்த்தர் மீட்டு கொண்டார். பிரியமானவர்களே, அவர் நம்மை வல்லமையினாலும் பலத்தினாலும் கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டார். நம்ம மேலே கர்த்தர் எவ்வளோ பெரிய வல்லமை வச்சிருக்கிறாரு. நம்ம மேலே எவ்வளோ பெரிய பலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் வல்லமையின் மேல் வல்லமை அடைவோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிற சொல்லுகிறது. வல்லமை மேல் வல்லமை கொள்வோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பலத்தின் மேல் பலன் அடைவோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் மகிமையானவர், அவர் மகத்துவமானவர். பலத்த கிரியைகளை கர்த்தர் நடத்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவார். ஆகையினால் அவருடைய கரத்தின் கிரியைகளை நம்மால் விளங்கி கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து கர்த்தர் நம்ம நம்மை நடத்துவார். ஆகையினால் ஆண்டவருடைய பிள்ளைகளை பயப்படாதீங்க. அவருடைய பலத்த கரமும் அவருடைய ஓங்கிய புடமும் அவருடைய கரத்தின் வல்லமையும் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். ஆகையினால் ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் நான் சொல்லுகிறேன், அவர் உங்களை மகா வல்லமையினாலும் பலத்த கரத்தினாலும் உங்களை மீட்டுக்கொண்டு உங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். God bless you. தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய பலத்த அக்கினி வெளிப்படட்டும். உம்முடைய பலத்த கரத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய பலத்தினாலும் எங்களை இடைக்கட்டி நீர் எங்களை நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நடத்தினீர், இதுவரைக்கும் தாங்கினீர், இதுவரைக்கும் ஏந்தினீர், இதுவரைக்கும் சுமந்தீர். இனியும் ஏந்தி தாங்கி சுமந்து நீங்க நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதியும், பலப்படுத்த மூடி மறையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.